அடுத்ததாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கு முதல் மனைவியின் அனுமதி தேவையா? இது ஒரு சர்ச்சைக்குரிய கேள்வி. விளங்கிச்சா? இது கிட்டத்தட்ட என்ன மாட்டி விடுற மாதிரி இருக்குது. நான் அனுமதி இல்லைன்னு சொன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க, நீங்க கோவப்படுவீங்க. அனுமதி இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்க, நீங்க கோவப்படுவீங்க, அவங்க நீங்க சந்தோஷப்படுவீங்க, அவங்க கோவப்படுவாங்க. ஆனா என்ன புரியணும், அனுமதி கேட்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆனா அவருடைய அன்புக்கு இடையூறு இருக்கக்கூடாது, தகராறு வரக்கூடாது. எப்படின்னா, இதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, ஃபதுஃபர் பிதாத்தி தீன், மார்க்க பற்றுள்ள தேர்வு செய்கின்றாங்க. அப்ப அவனுக்கு தெரியும் ரெண்டாவது கல்யாணம் முடிக்கிறது இஸ்லாத்துல ஒரு அம்சம், இது மார்க்கம், அதுக்காக விட்டு கொடுப்பா. இது என்னது, இவர் மார்க்கத்துக்கு முரணா திருமணத்தை முடிச்சிட்டு இப்ப மார்க்கத்தை எதிர்பார்க்கிறாரு. இது எப்படி சாத்தியமாகும்? இது எப்படி சாத்தியமாகும்? எனவே தான் அதுக்கு ஏற்ப நபி ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க, இந்த பிரச்சனை உனக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் உனக்கு அப்படி நான் சொன்னேன். நீ அதை விட்டுட்டு இப்போ வந்து மாட்டிக்கிட்டு ரெண்டாவது கல்யாணம் முடிக்கலன்னா எப்படி முடியும்? அவன் என்ன செய்வா, நீ மார்க்கத்தை பார்த்து என்ன முடிக்கலையே, ஏன்னா முகத்தை பார்த்தாய், தோலை பார்த்தாய், ஏன்னா குரலை கேட்டாய், சிரிப்பு கேட்டாய், ஏன்னா நடவுட பாவனையை பார்த்தாய், இதைத்தானே பார்த்தாய், இப்ப என்னோட வாழ்ந்தா என்னோட, இல்லாட்டி சாவோட, இல்லையா? எனவே இந்த மாதிரியான நிலைகள் நடக்கிறது காரணம் வந்து இதுதான். ஆனா ஏன் அல்லாஹ்வின் அடியார்களே, இதுல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். அனுமதி தேவைங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனா பெண்கள் இதை புரிஞ்சு கொள்ளணும். இது புரிந்துணர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப நீங்க புரிந்து உணர்த்துறதுக்கு ஒரு காரணம் அமைப்பு ஒன்று இருக்குது. மனைவியை எப்படி நல்ல ஒரு நிலை கொண்டு வரலாம். சும்மா போயிட்டு அவோட சண்டை பிடிச்சிட்டு, நல்ல சண்டை ரெண்டு பேருக்கும் நல்லா ஏறி போகுது, கடைசி முடிவாயிட்டு என்னது, நான் என் அம்மாவோட போறேன், சரி போனா போ, எனக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்கிறேன்பா. இதான் அனுமதி. இப்படிதான் அனுமதி கேட்கிறதா? என்ன செய்யணும்? அவளையும் சந்தோஷப்படுத்தணும். அவளுக்கு சில எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, ஆசை பாசம் அவளுக்கும் இருக்கும் இல்லையா, அவளும் மனுஷன் தானே. அப்ப அதெல்லாம் நீங்க நிறைவேற்றணும், கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் சொல்லணும், இல்லம்மா ஒரு விஷயம் உண்டு, இந்த ஊர்ல ஒரு அனாதை விதவை பொண்ணு இருக்கிறா, ரொம்ப கஷ்டப்படுறா, பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது, எடுத்து சொல்லுங்க. அப்ப என்ன சொல்லுவா, சரி நாங்க என்னதான் செய்யணும், அவருக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே, அவளுக்கு என்ன செய்யணும், ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அது கொஞ்சம் சாட மாட பின்னால மறைமுகமா பேசணும். இது போன போக்கில் அவளை நான் முடிக்க போறேன், முடிச்சிட்டு போங்க, நான் என் உம்மா விட்டு போறேன் அப்படின்பா. அப்ப என்ன நடக்கணும்? அப்ப அதை பேசுறதுக்கு சில என்னது சில விஷயங்கள் இருக்குது. அவளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து கொடுமே, நானும் தேடுவோம் நீங்களும் தேடுங்க, உங்களோட சைடா நீங்களும் தேடுங்க, எங்களோட சைடா நானும் தேடுவேன். தேடுவாங்க. ஒன்றும் செட் ஆகலையா கடைசிக்கு வழியா வரும், ஏப்பா அல்ல உங்களை தான் நல்லா வச்சுக்கிறாங்க, நீங்களே முடிச்சு கொள்ளுங்களே. அப்ப மனசுல என்ன செய்யணும், இதைத்தானே நான் எதிர்பார்த்தேன், இல்லையா? சூசகமா பேச தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து அனுமதி தேவையில்ல, ஆனா என்ன செய்யணும்? அவரோட அன்பை என்ன செய்யக்கூடாது? இழந்துடக்கூடாது. அதுவே ஒரு விபரீதமா ஆயிடக்கூடாது. சரி.